மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாவது மட்டுமில்லாமல் உச்சம்பெறும் இந்த தருவாயில் மிதுணம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாழ்க்கை தரம் எப்படி இருக்குமென்று பார்க்கின்றபோது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி முதல் செவ்வாய் பகவான் உங்களுக்கு அபரிவிதமான மாற்றங்களையும் அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சமசப்தமஸ்தானத்திலிருந்து ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு வருகிறார். என்பது மட்டுமில்லாமல் அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெறுவது உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை தரக்கூடிய அமைப்பாக கருத முடியாது. எனவே நீங்கள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் செவ்வாய் தன்னுடைய பார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானம் தனஸ்தானம் மூன்றாமிடமாகிய முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானம் ராசிக்கு 11ஆமிடமான லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். இவ்வாறாக உங்களுடைய ராசிக்கு 2, 3, 11 போன்ற இடங்களில் செவ்வாயின் பார்வை பதிவது நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகள் கிடைக்கும். தனவரவுகளும் லாபங்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக கண்டிப்பாக மிதுணம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அஷ்டமத்தில் உச்சம் பெறுவதால் அமைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். உச்சம் பெறும் செவ்வாயால் உயரவிருக்கும் வாழ்க்கை தரமாக அதீத பலத்துடன் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது வாழ்க்கை நிலையில் செல்வவளங்களும் மங்களகரமான பல நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உச்சம் பெறும் செவ்வாய் உறுதி செய்கிறார். ஏனெனில் செவ்வாய் மிகவலுவாக அவரது உச்ச ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசியில் உச்சம் பெற்று பயணிக்கிறார். செவ்வாய் உச்சம் பெறுவது பல்வேறு வகைகளில் மங்களகரமான நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக நடத்திக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. பொதுவாகவே செவ்வாய் உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்பில் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அளப்பரிய அளவில் நற்பலன்களை வாரிவழங்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணிப்பார். அதேபோன்று 5, 10 ஆகிய இடங்களில் அளப்பரிய அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக செவ்வாயை கருதப்படுகிறது. பொதுவாக 1.5 மாதகாலங்கள் இந்த உச்சநிலையில் சஞ்சரிக்கப் போகிறார். கிட்டத்தட்ட 1.5 மாதகாலகட்டங்கள் உச்சநிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ செவ்வாய் அமர்ந்திருந்தால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் ஏற்படுமென்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம். ஏனெனில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் பல நன்மைகள் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதே நேரத்தில் விரயத்திலிருந்தாலும் மங்களகாரகன் வீண்விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் 9 கிரகங்களிலேயே பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு மட்டும்தான் உண்டு. சகோதரகாரகனாகவும் உத்தியோககாரகனாகவும் இரத்தத்திற்கு அதிபதியான இரத்தகாரகனாகவும் செவ்வாய் பகவான் இருக்கிறார் என்பதால் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக பல்வேறு வகையான விஷயங்களில் செலுத்துகிறார்.
அதிலும் குறிப்பாக ஒரு மங்களகரமான சுப நிகழ்வு நடைபெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக அதில் செவ்வாயின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. வீட்டில் இல்லத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்வுகள் திருமணம் குழந்தை பாக்கியம் காதுகுத்து வளைகாப்பு புதுமனை புகுவிழா என எதுவாக இருந்தாலும் அதில் மங்களகாரகனான செவ்வாயின் பங்கு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. தற்போது செவ்வாய் உச்சம் பெறுவதால் இதுபோன்ற மங்களகரமான காரியங்களை மிகச்சிறப்பாக செய்வதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் பூமிகாரகன் என்றும் செல்வகாரகன் என்றும் செவ்வாயை அழைக்கப்படுகிறது. எனவே அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டங்களில் உயரவிருக்கும் வாழ்க்கை தரம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் புதிதாக வீடு நிலம் சொத்து தோப்பு துறவு நிலம் புதிய விவசாய நிலம் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டிவாகனங்கள் வீட்டுமனை போன்ற அனைத்து வகையான அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மிக அளப்பரிய அளவில் கிடைக்கிறது என்பதை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடைபெற்று செவ்வாயின் நட்புகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு சந்திரன் புத்தி அல்லது சூரியன் புத்தி நடைபெற்றால் மிகப்பெரிய அளவிலான பன்மடங்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். அல்லது குரு திசையோ சந்திர திசையோ சூரிய திசையோ நடைபெற்று செவ்வாய் புத்திகள் நடைபெற்றாலும் மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை கால நிலையில் உயர்வுகளை சந்திப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை உச்சம்பெறும் செவ்வாய் பகவான் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் செவ்வாயின் பகைகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரம் புதன் புத்தியும் சனி புத்தியும் சுக்கிர புத்தியும் அல்லது திசைகளோ நடைபெற்றாலும் கூட நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது. ஏனெனில் செவ்வாய் நட்புகிரகங்களாக சூரியன் சந்திரன் குரு போன்றவற்றை பார்த்தாலும் சமகிரகங்களாக சுக்கிரன் சனியை கருதுகிறார். செவ்வாயின் பார்வையில் புதன் பகைகிரகமாக இருந்தாலும் கூட புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே இந்த காலகட்டமென்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்தும். ஆனால் ராகுகேதுக்களை பகைகிரகங்களாக செவ்வாய் பார்க்கிறார். ராகுகேதுக்களும் செவ்வாயை பகைகிரகமாக பார்ப்பதால் சிறிது கவனம் தேவை. என்பது மட்டுமில்லாமல் சனி மற்றும் செவ்வாயின் பார்வையோ செவ்வாயின் மாறுதல் ஏற்பட்டாலோ சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக கருதப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகைகிரகமாக கருதப்படுகிறார். ஆகவேதான் சனி செவ்வாய் பார்வையும் சற்று கூடுதல் மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே சனி குருவை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது கண்டிப்பாக செவ்வாய்க்கு மட்டும்தான். செவ்வாயினுடைய சிறப்பு பார்வையானது இந்த காலகட்டத்தில் மிகவும் அபரிவிதமாக 4, 7 ஆகிய இடங்களாக பார்க்கக்கூடிய மேஷம் ராசி கன்னிராசி மற்றும் சிம்மம் ராசியில் அவருடைய பார்வையானது பதிகிறது. செவ்வாய் தனது சொந்த வீட்டை தன்னுடைய சுபஸ்தான பார்வையால் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். அது மட்டுமில்லாமல் நீச்ச வீடாக இருக்கக்கூடிய கடகம் ராசியையும் சிம்மம் ராசியையும் பார்வையிடுகிறார். எனவே பல அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு.
ஏனெனில் ஜென்மராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவை செவ்வாய் பார்க்கிறார். இதுவும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரம் மங்களகாரகனான செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்துவிதமான சிரமங்களும் செயல்களும் துச்சம் என்று விலக்கி உங்களுக்கு நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுகிறது என்பதில் சந்தேகமில்லை. இந்த மாதிரியாக செவ்வாய் பகவானின் அமைப்பு உச்சம் பெற்ற நிலையில் வலுவாக இருக்க மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் அஷ்டமஸ்தானத்திற்கு செவ்வாய் செல்வது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இல்லை. சில ஆரோக்கிய தொல்லைகளும் அலைச்சல்களும் அதிகரிக்கலாம். எனவே இதுபோன்ற விஷயங்களில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. அதே நேரத்தில் இரவு நேரங்களில் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உறங்குவதற்கான நேரத்தை நிர்ணயித்து சரியான முறையில் ஓய்வு எடுத்தால் மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்கும். மற்றபடி பொருளாதார ரீதியான விஷயங்களில் நல்ல உழைப்பையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாத வகையில் இந்த காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதே நேரத்தில் சொத்துக்களை விற்பனை செய்யும்போது அதீத கவனம் தேவை. புதிய சொத்துக்களை வாங்குவதற்காக விற்பனை செய்தால் பெரிய அளவிற்கு சிரமமில்லை. ஆனால் பல சிரமங்களை தீர்க்க வேண்டுமென்று சொத்துக்களை விற்கும்போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் அதிரடியான திடீர் மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அஷ்டமத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நிகழவிருக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது என்பதை உச்சம்பெறும் செவ்வாய் தெளிவாக உறுதி செய்கிறார். கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான சலுகைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் அஷ்டமத்தில் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக கால்நடை வளர்ப்பில் சற்று கூடுதல் கவனம் தேவை. விவசாயத்தில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரித்தாலும் கூட சற்று கவனம் தேவை. இல்லாத சில ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு உள்ளது என்பதை அஷ்டம செவ்வாய் தெளிவாக உறுதி செய்கிறார். பெண்களை பொறுத்தமட்டில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும். மேலும் வீடு மனை ரியல் எஸ்டேட் தொழில் வியாபாரம் உத்தியோகம் செய்பவர்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த செவ்வாய்ப்பெயர்ச்சி மற்றும் செவ்வாய் உச்சம் அடையும் காலகட்டம் அமைகிறது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எதிர்பாராத வருமானங்கள் ஏற்படும். இந்த வருமானம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். எனவே குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து பல நன்மைகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறுகிறது. மேலும் உங்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சியிலேயே உள்ளூரிலோ அல்லது வெளிநாட்டிலோ வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கடன் உதவி உங்களுடைய விவசாயத்திற்கு அல்லது வீடு கட்டுவதற்கும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் முயற்சியில் ஈடுபடுபவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும்.
குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளைப் பற்றிய கவலைகள் குறையும். என்றாலும் தேவையில்லாத வழக்குகள் உங்களுக்கு மனச்சோர்வை கொடுக்கலாம். என்றாலும் இவற்றைப் பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று உங்களுடைய வேலையை பார்க்கும்போது அவற்றிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.